ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம ஃபார்ம்ல இருந்து ஒரு வீடியோ பார்க்க போகிறோங்க. இன்னைக்கு வந்து கொஞ்சம் காய் பறிச்சுட்டு போகலாம் அப்படின்ட்டு சொல்லி ஃபார்முக்கு வந்தோம். என்னன்னா சொரக்காய், புடலங்காய் இது ரெண்டுமே நம்ம மாடி தோட்டத்தில் சொரக்காய் இருக்குது. ஆனால் அதில் வந்து இப்போ தான் பிச்சி போட்டிருக்குது. புடலங்காய் வந்து மாடி தோட்டத்தில் போடலை, ஏன்னா இங்கே இருக்கிறனால நான் அங்கே போடலை. சரி, நாளைக்கு சமையலுக்கு சொரக்காய் புடலங்காய் ரெண்டுத்தையும் பறித்து எடுத்துகிட்டு அப்படியே ஒரு சின்ன வீடியோ எடுத்து போட்டு போகலாம், அவங்களுக்கு வந்து ஃபார்மை காமிக்கலாம் அப்படின்ட்டு சொல்லி தான் இன்றைக்கி ஒரு வீடியோ. நம்ம ஃபார்மில் இப்போ என்னென்ன இருக்குது அப்படின்ட்டு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
உங்கள் வீட்டு தோட்டம் மற்றும் மாடி தோட்டத்திற்கு தேவையான தரமான நாட்டு விதைகள், உயிர் உரங்கள், வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, பஞ்சகவ்யம், மீனமிலம், குரோபேக், செம்மண், தரமான மண் கலவை, மண்புழு உரம் மற்றும் இதர பொருட்கள் எல்லாமே நம்மள்கிட்ட கிடைக்குங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் எல்லாம் அனுப்பி வைக்கிறேன். பொருட்கள் பார்த்திங்கன்னா நம்ம கொரியர் மூலமாகவும் அனுப்பி வைப்போம், மேட்டூர் பார்சல் சர்வீஸ் மூலமாகவும் அனுப்பி வைப்போம்.
முதல்ல பார்த்தீங்கன்னா கொடி உருளையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம். இந்த வருஷம் இந்த இடத்துக்கு எதுவுமே போடலை. கொடி உருளைக்காக அந்த பந்தலை ஃபுல்லாக விட்டுட்டோம். இப்போதான் எல்லாம் வந்து படர்ந்து போய்கிட்டு இருக்குது. நம்ம சீக்கிரமே வச்சுட்டோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே போன வருஷம் வச்ச கிழங்கு, தாய் கிழங்கு ரெண்டு அப்படியே விட்டுட்டோம். அது ரெண்டும் புதுசாக ரெண்டும் வச்சோம். எப்படியும் நமக்கு நவம்பரில் பிஞ்சு போட ஆரம்பிச்சிரும்ட்டு நினைக்கிறேன். லேட்டாக வச்சா கொஞ்சம் லேட் ஆகுது, சீக்கிரமாக வச்சுட்டா சீக்கிரமாகவே பிஞ்சு போட்டுருது. பார்ப்போம் இந்த வருஷம் வந்து எப்போ பிஞ்சு போடுது, எவ்வளவு நாள் வந்து எவ்வளவு உருளைக்கிழங்கு இந்த வருஷம் நம்ம அறுவடை பண்ணுறோம் அப்படின்ட்டு பார்ப்போம். வெயிட் பண்ணி பார்ப்போங்க. அப்புறம் இந்த இடத்துனிக்கு வந்து கார்ன், எல்லோ கலர் கார்ன் நான் வைக்கும்போது மேலே கொடிகள் வந்து எதுவுமே இல்லை. சரி வெயில் படும், கான் நல்லா வளர்ந்து வந்துடும் அப்படின்ட்டு நினச்சிதான் இந்த இடத்துனிக்கு வச்சேன். ஆனால் கொஞ்சம் அதுக்கு அந்த சைடு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த குட்டைக்காராமணிலாம் வச்சு விட்டேன். இங்கே பாருங்க குட்டைக்காராமணி. இது வந்து பந்தலை கொஞ்சம் அப்படியே ஆக்கிரமிப்பு பண்ணிக்கிடுச்சு. கொஞ்சம் வெயில் வந்து இதுக்கு படமாட்டேங்குது. இருந் அதனாலேயே என்னவோ தெரியல ரொம்ப உயரம் வளரலை, கொஞ்சம் குட்டை குட்டையாகவே இருக்குது. ஆனால் பூவும் வந்து வைக்க ஆரம்பிச்சிருச்சு. மேலே வந்து இதை பாருங்க, இந்த மகரந்தத்தை எடுத்து நம்ம இப்படி போட்டாதான் நமக்கு வந்து கொஞ்சம் கான் வந்து கிடைக்குது. அது என்னவோ தெரியல, சரியா பால்நேட் ஆகாம கான் வந்து கொஞ்சம் கேப் கேப்பா இருக்குது. போன தடவை மல்டி கான்லாம் வச்சிருந்தேன் பாருங்க, அதெல்லாம் சரியா பால்நேட் ஆகாம கொஞ்சம் கேப் இருந்தது. உங்க மாடி தோட்டத்துலயும் இந்த மாதிரி கான் வந்து கேப் கேப்பா நிறைய இருந்ததுன்னா இந்த மாதிரி வந்து பண்ணி விடுங்க. அப்புறம் பின்னாடி பாருங்க வாழை மரம், ஒரு தார் வெட்டியாச்சு நம்ம. இது வந்து ரெண்டாவது தார். இந்த தடவை கொஞ்சம் பெருசா இருக்குதுங்க காய். இது கொஞ்சம் பெருசா இருக்குன்னு நினைக்கிறேன். இது மரமும் கொஞ்சம் பெருசாவே இருந்தது. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த மரமும் சின்னதா இருந்தது, தாரும் சின்னதா இருந்தது. இருந்தாலும் பழம் டேஸ்ட் நல்லாவே இருந்தது. உள்ள பாத்தீங்கன்னா நிறைய சின்ன சின்ன கண்ணுகள் வந்து இருக்குது. சரி ஆயுத பூஜைக்கு எடுத்து தேவைப்படும் இல்லைங்களா வாழை மரம், அப்ப வெட்டிக்கலாம் அப்படின்ட்டு விட்டு வச்சிருக்கோம். வாங்க அப்படியே போகலாம். இதெல்லாம் குட்டைக்காராமணி. நீங்க பாருங்க, காப்பு நிறைய பிடிச்சிருக்குதுங்க. குட்டக்காராமணி நிறைய காய் இருக்குது. இந்த குட்டக்காராமணி டபுள் கலர் இந்த ஸ்ட்ரிப்புடு லாங் பின்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் கொடி நல்லா படர்ந்து போகுதுங்க. நான் ஒரே ஒரு கொடி தான் ஸ்ட்ரிப்புடு லாங் பின் தப்பு கொடி இருந்தது. நிறைய ஒரு அப்படியே பந்தலையே ஃபுல்லாக படர்ந்து நிறைய காய் காய்ச்சுது. இதே பார்த்தீங்கன்னா சிகப்பு கலர் லாங் பீன், பச்சை கலர் லாங் பீன்லாம் கொடி அந்த அளவு படர்ந்து போகாது, கொஞ்சம்தான் போகும். இது நல்லா படர்ந்து போகுது மற்ற கொடிகள் மாதிரி. இங்கே வாங்க, உள்ள போக முடியல. ஒரே ஒரு கொத்து பீர்க்கனுங்க இன்னைக்கு வச்சிருக்கேன். என்ன காய் வந்து பிடிக்கலை. பின்னாடி பருமன் வெண்டையை போட்டு விட்டேன். எல்லாம் நிழல் அடிக்கிறதுனாலேயே என்னவோ தெரியல, சரியா வெயிலும் படலை. கொஞ்சம் அந்த மொசைக் வைரஸும் கொஞ்சம் தாக்கிடுச்சு. கொஞ்சம் எல்லோ கலராக இருக்கு பாருங்க இலைகள் எல்லாம். வெயிலும் சரியா படாததுனால காயும் சரியா வரலை. இங்கிட்டு இருக்கு பாருங்க, இதுல பாத்தீங்கன்னா கொஞ்சம் வெயில் படுறதுனால செடி நல்லா வளர்ந்து இதுல காய் பாருங்க. எல்லாம் விட்டுட்டோம், முத்தட்டும் அப்படின்ட்டு விதை எடுக்கலாம் அப்படின்ட்டு சொல்லி இதை விட்டுட்டோம். இங்கே பாருங்க, இங்க இன்னைக்கு வந்து வேங்கரி கத்திரி ஒரு மூணு கத்திரி செடி இருக்குது. இதோ பாருங்க, காய் பாருங்க, கீழே எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்க. விதைக்காக தான் விட்டுருக்கேன். காய் தாங்க நல்லா பெருசா இருக்கும், ஆனா உள்ள விதையே ரொம்ப இருக்காது. இப்பதான் பழுக்க ஆரம்பிச்சிருக்குது. இந்த இடத்துக்கு எது வச்சாலும் சரியா வர மாட்டேங்குதுங்க. ஏன்னா பப்பாளி கன்று ரெண்டு வச்சுட்டோம். இங்க பாருங்க, இங்க ஒன்று இங்க ஒன்று, இது ரெண்டு வச்சனால சரியா இந்த இடத்துக்கு எதுவும் இவ்வளவு தூரத்துக்கு எதுவுமே வர மாட்டேங்குது. அது வளர்ந்து போக போக அதோட வேர்கள் வந்து இப்படியே வருதுங்க. வர வர அந்த பப்பாளி கன்று சத்தை இழுக்க இழுக்க மற்ற செடிகள் வந்து சரியா அந்த இடத்துக்கு வளர மாட்டேங்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா இங்க இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த ராசவள்ளி கிழங்கு போட்டிருக்கோம். ரெண்டு லைன் போட்டிருக்கேன். ஒரு லைன் பார்த்தீங்கன்னா பர்பிள் ராசவள்ளி கிழங்கு, இன்னொரு லைன் வந்து வெள்ளை ராசவள்ளி கிழங்கு. நாலு நாள் போட்டு விட்டுருக்கோம். இந்த தடவை இது வந்து கொட்டார பந்தல்ல வந்து போட்டு விட்டுருக்கோங்க. ஏன்னா பந்தல்ல போட்டால் பந்தல்ல வந்து வேற எதுவுமே போட முடியலன்ட்டு போன வருஷமே சொன்னா இல்லைங்களா, அதனாலதான் இதுக்கு தனியாக கொட்டார பந்தல் வந்து போட்டு விட்டுருக்கோம். இந்த வருஷம் பந்தல் கொஞ்சம் காலியா இருக்கு. இப்போ போட்டிருக்கேன் கொஞ்சம். என்னன்னா சொரக்காய், அப்புறம் நீட்டை புடலை எல்லாம் இப்போ போட்டிருக்கேன். குட்டை புடலை தான் காய் காய்ச்சிக்கிட்டு இருக்கு. நீட்டை புடலை, வரி புடலை இதெல்லாம் போட்டு விட்டுருக்கேன். பாகற்காலாம் போட்டு விட்டுருக்கேன். அதெல்லாம் வளர்ந்துச்சுன்னா பந்தல் ஃபுல்லாயிடும். இது வந்து இது என்ன சொல்லுவாங்க, வாட்டர் ஆப்பிள். வாட்டர் ஆப்பிளை எடுத்துடலாம் அப்படின்ட்டு இருக்காங்க. ஏன்னா இருக்க கொஞ்சம் இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம பழச்செடிகள் வச்சுட்டோம் அப்படின்னா அதோட வேர்கள் வளர்ந்து வளர்ந்து கிட்டத்தட்ட ஒரு ஏ ஏழு எட்டு அடி நீளத்துக்கு அதோட வேர்கள் வந்து போகுதுங்க. போயிட்டு செடிகள் எதையுமே வளர விட மாட்டேங்குது. ஏன்னா பேக் சைடு வந்து மல்பெரி பிளான்ட் வச்சுருந்தோம். அது காம்பவுண்டுக்கு மேலே ரொம்ப உயரமாக போயிருந்தது. அந்த இடத்துல எது வச்சாலுமே ஒரு ஏழு எட்டு அடி நீளத்துக்கு எதையுமே சரியா வளரவே மாட்டேன்ருச்சு. ஏன் இந்த இடத்துக்கு வரவே மாட்டேங்குது அப்படின்ட்டு சொல்லி வைக்கும்போது அதை நோண்டுறோம் பார்த்தீங்களா, செடி வைக்கிறதுக்கு நோண்டும் போது அந்த மல்பெரியோட வேர்கள் வந்து நிறைய வந்திருந்தது. அதனால மல்பெரியை வந்து எடுத்துட்டோம். இப்போ வந்து இதையும் எடுத்துடலாம் அப்படின்ட்டு இருக்கோம். ஏன்னா இதில் பெருசாக ஒன்றும் காயும் வரலை, கொஞ்சம் வெயிட் பண்ணால் காய் வரும். இருந்தாலும் நம்ம farm வந்து உருவாக்குனதே விதை எடுக்கிறதுக்காக தான். இதை வச்சு இருக்க இடத்தையும் அடைச்சிருது. அதனால இதை எடுத்துடலாம் அப்படின்ட்டு இருக்கோம். இன்னைக்கு எடுக்கலாம் நாளைக்கு எடுக்கலாம் அப்படின்ட்டு சொல்லி டைம் இல்லாமல் அப்படியே போய்கிட்டு இருக்குது. நேரம் கிடைக்கிறப்ப அதை எடுக்கணும். கொய்யா கொய்யாவில் காய் இருக்குது. இது இன்னும் இதை எடுக்க வேணாம் அப்படின்ட்டு இருக்கேன். அந்த இடத்துக்கு மட்டும் எடுத்துட்டு அந்த அதை மட்டும் எடுத்துட்டு அன்னைக்கு ஒரு மர வெண்டை போடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஏன்னா மர வெண்டையெல்லாம் போட்டிங்கன்னா நல்லா மரம் மாதிரி வளரும், காய் நிறைய காய்க்குங்க. ஒரு செடி இருந்தாலே போதும். மர வெண்டையெல்லாம் கவரில் வந்து நாற்று போட்டு வச்சிருக்கேன். அது வந்து நடவு பண்ணுறதுக்கு அந்த இடத்த ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இந்த தடவை பார்த்தீங்கன்னா சிறுவள்ளி கிழங்கு அந்த காம்பவுண்டு ஓரத்தில் போட்டு விட்டாச்சுங்க. ஏன்னா அந்த கொடி அப்படியே காம்பவுண்டில் போய் இருக்கட்டும் அப்படின்ட்டு சொல்லி, ஏன்னா பந்தல் வந்து நமக்கு தேவைப்படுது, நிறைய வளர்க்கணும் அப்படின்ட்டு சொல்லி அந்த சைடு போட்டாச்சு. பின்னாடி மாயன் கீரை, இதோட வேரும் எப்படி எவ்வளோ தூரம் போயிருக்கு என்னன்ட்டு தெரியல. பார்ப்போங்க. சிறுவள்ளி கிழங்குல கிழங்கு வருதா என்னன்ட்டு பார்ப்போம். பாகற்காய் கொடி ரெண்டு போட்டு விட்டுருக்கேன், இப்போதான் ஏறி போகுது. இங்கே எனக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து பாம்பு புடலை, பாம்பு புடலைன்னு வாங்கிட்டு வந்தாங்க. பார்ப்போம், காய் காய்ச்சாதான் தெரியும். அங்கிட்ட ஒன்று வச்சிருக்கேன். காய் பார்த்தீங்கன்னா சின்னதாக தான் பிஞ்சு இருக்குது. ஒருவேளை வளர்ந்தா பெருசாக வருமா என்னன்ட்டு தெரியல. வளர்ந்ததுக்கு அப்புறம் காமிக்கிறேன். இன்னைக்கு நம்ம காய் பறிக்க வந்தோம் இல்லைங்களா, சுரக்காய் இங்கே பாருங்க, மூணு நீட்ட சுரக்காய். இது கொடி வந்து ரொம்ப படர்ந்து போகலைங்க. இது பந்தலுக்கு மேலே ஒரு ரெண்டடி நீளம்தான் போயிருக்கு. ஆனா அதுலயே பாருங்க மூணு காய் வந்து காய்ச்சிருக்குது. அதை வந்து பறிச்சிடலாம் மூணையுமே. பாருங்க, எல்லாம் பக்கத்துல பக்கத்துலயே இருக்கு. ஒரே காயா இருந்திருந்ததுன்னா நல்லா பெருசா இருந்திருக்கும். மூணு காய்ங்கிறனால சின்ன சின்னதா இருக்கு. கவர் போடலைன்னா ஃப்ரூட் ஃப்ளை வந்து கொஞ்சம் சேதம் பண்ணிடுதுங்க. அதனாலதான் கவர் போட்டிருக்கோம். காயோட சேர்த்து கட்டிட்ட மாட்டுது. மூணையும் பறிச்சிடலாம். பாருங்க, பறிச்சாச்சு. இது மூணையும் பறிச்சிட்டதுக்கு அப்புறம் கொடி இது பாருங்க, மூணு காய் இருக்கனால கொடியும் அப்படியே கொஞ்சம் டல்லாக ஆரம்பிக்குது. நம்ம இதுலயே ஏதாவது விதைக்கி கிதைக்கி விட்டோம்னா அப்படியே காஞ்சி போயிடும். சரி, கொடி நல்லா இன்னும் படரட்டும் அப்படின்ட்டு தான் மூணையும் பறிச்சாச்சு. படரட்டும். அடுத்து புடலங்காய் ரெண்டு பறிச்சுக்கலாம் சமையலுக்கு. கீழே வச்சிருவோம். புடலங்காயிலையும் பாருங்க கவர் போட்டு வச்சிருக்கோம். இது பிஞ்சாதான் இருக்கு.
பிஞ்சாதான் இது ரெண்டை மட்டும் பறிச்சுக்கலாம், போதும். ரெண்டு காய் போதும். இதை பொரியல் பண்ணிட்டு அதை கூட்டு வச்சுக்கலாம். அப்படியே இங்க இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சிட்டு சொரை ஒரு கொடி இருக்குது. புடலங்காய் பழம் இருக்குதுங்க. இந்த பாருங்க, கொல கொலன்னு இருக்கு. பறிச்சுட்டு போயிடலாம். ஏன்னா நாளைக்கு வரலாம் அப்படின்ட்டு இருந்தோம்னா கிளி இது காக்கா குருவி ஏதாவது கொத்தி விதையெல்லாம் கீழே கொட்டிடும். இந்த பாருங்க, கொல கொல கொலன்னு இருக்குது. இன்னொன்று கூட உள்ள இன்னும் இன்னும் ரெண்டு இருந்தது, உள்ள வாங்க. பாருங்க, இது இங்க ஒன்று. மூணு பழம் வந்து இன்னைக்கு இருக்குது. கொஞ்சம் நெத்தெல்லாம் இருக்குது, அதெல்லாம் பறிச்சுக்கலாம். குட்டைக்காராமணி நெத்து நிறையவே இருக்குது. உள்ள போன மாட்டுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம farm நம்ம வீட்டுக்கு தேவையான காய்கறி எல்லாம் பறித்து முடிச்சாச்சு. அப்படியே சின்ன சின்ன அப்டேட்டும் பார்த்தாச்சு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து வீடியோக்கள் பார்க்கறதுக்கு மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. Happy gardening.